நம்ம மனித ஆயுளை அறுக்க ஆறு வாள்கள் இருக்குது. ஆறு கூர்மையான வாள்கள். அதை பற்றி வியாசருடைய Mahabharathத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் வந்து என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, நூறு வயதை கடந்தவர்கள் மனம் நிம்மதியாக வாழ்பவர்கள் உலகில் அதிகமே இல்லையே ஏன் அப்படின்ட்டு வந்து திருதராஷ்டிரர் வந்து கேட்டிருக்காரு. அதற்கு அவருடைய சகோதரரான விதுரர் மனித ஆயுளை அறுக்கும் வாள்கள் ஆறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறு வாள்கள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முதல் வாள் கர்வம். மனிதர்களில் பலர் நானே கெட்டிக்காரன், மற்றவர் எல்லாம் முட்டாள் என எண்ணுகின்றனர். தன்னிடம் உள்ள குறைகளையும் பிறரிடம் உள்ள நிறைகளையும் காண்பவருக்கு கர்வம் உண்டாகாது. இரண்டாவது வாள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதிகம் பேசுதல். பேச விஷயமே இல்லாத போதும் வீணாக பேசுபவன் வம்பை விலைக்கு வாங்குகிறான் என்றுதானே அர்த்தம். மூன்றாவது வாள் தியாக உணர்வு இன்மை. பேராசை என்னும் அரக்க குணம் தியாக உணர்வை தடுக்கிறது. நான்காவது வாள் கோபம். இதை வென்றவனே உண்மையான யோகி. கோபத்தில் தர்மம் எது அதர்மம் எது என்பது தெரியாது விவேகம் இழந்து மனம் பாவத்தில் ஈடுபடும். ஐந்தாம் வாள் சுயநலம். எல்லா தீமைக்கும் வேறான சுயநலம். இக்குணம் கொண்டவர்கள் பாவம் செய்ய தயங்குவதே இல்லை. ஆறாவது வாள் துரோகம். துரோகம். உலகில் நல்ல நண்பர்கள் கிடைப்பது அரிது. அவர்களின் நம்பிக்கையை கெடுக்கும் விதத்தில் துரோகம் செய்வது தவறு. இந்த ஆறு வாளில் இருந்தும் விலகுபவன் நிம்மதியாக வாழ்வான். இந்த ஆறு வாளில் ஏதேனும் ஒரு வாளை சுமப்பவன் கண்டிப்பாக அவனுடைய வாழ்க்கையில் நிம்மதி நிலைக்கவே நிலைக்காது.